யாரு ஒழுங்கான்னு உட்கார்றா, ஒழுங்கா உட்கார்றா. வந்தாங்கன்னா லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஒரு தெரு லைட் ஆஃப் பண்ணிட்டேன். அடி முன்னு முன்னு அடிக்குது. எங்கடா சைக்கிள்?
சரி.
இது பெட்டியில் வை. எட்டோ டக்குனு எட்டோன்ட்டு வா. லைட்டை ஆஃப் பண்ணு, தெரு லைட்டு. ம் வா வா வா. இப்படி பாக்ஸ் இப்படி அப்படியே போ. மண்டையில் அடிச்சுக்காத, கையில் அடிச்சுக்கலாம். போ எடுத்து அங்கே வைக்காத, மண்டையில் வந்துடும். அந்த பேக்கை அந்த கூடையை எடுத்துகிட்டு வை. கூடையை லஞ்சு கூடையை எடுத்துட்டு அப்பால வை. இப்படி எடு, வெளியே வா. வெளியே வர்றடா, கீழே உட்காரு, நல்லா உட்கார்றா. வயிற்றுல என்ன துணி அப்படின்னு நீட்டேன். ஆ ஹலோ ஹாய் சொல்லு. யாரை பார்க்குறாங்க பாரு.
ஹாய்.
ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
ஹலோ, சாப்பிட்டீங்கன்னா என்ன பண்ணீங்க?
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
அனைவருக்கும்
சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? லைக்கை போட்டு அப்படியே லைக்கை போட்டுன்னு சொல்லி கமெண்ட் தெரிவிங்க. என்ன ஊர், என்ன பேருன்னு
யாருமே லைக் பண்ணல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. ஹலோ, நல்லா போயிட்டாங்க. நல்லா காலை வச்சு உட்கார்றா. என்னடா அப்படி உக்காந்துருக்க? ஹலோ,
நீங்க எங்க ஒன்னு வந்து
வந்துட்டாங்கடா வந்துட்டாங்கடா.
இங்க ஒன்னு
ஹலோ ஹாய், கையெல்லாம் காமிக்காத, அப்படியே பேசு.
இங்க ஒன்று இருக்கிற ஒன்னு ஒன்னு யாரும் லைக் போட்டாங்க.
வர்ற நீ இன்னும் சொல்லு. ஹலோ ஹாய், யார் இருக்கீங்க? லைக் போடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் தெரிவிங்க லைக் போட்டேன்னு. யார் இருக்கீங்க லைவ்ல? ஜூஸு ஐஸ்கிரீம்னு தின்னா அப்படி தான் மூக்கு வரும், மூக்கு அடைக்கும். ஹலோ ஹாய்,
போகுது அடிக்குது.
கமெண்ட் தெரிவிங்க. யார் இருக்கீங்க லைவ்ல? இத்தனை பேர் இருக்கீங்க, கமெண்ட் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போட்டு விடுங்க. மேலே லைக்கு லைக் போட்டு கமெண்ட் தெரிவிங்க. லைக் போட்டுன்ட்டு.
மேல மூணு டாக்டர் இருக்குல்ல, டாக்டர் Doctor அதை அனுப்புனீங்க.
டாக்டர் இல்லை, டாட்டு டாட்டு டாட்டு. ஆ
இப்பதான் மூணாவது வந்துருக்கு.
வாடா வரேன் வரேன். ஏய்
நான் வரலன்னா போனா
ஆ இங்கே வா. இருமா. ம் பேசுமா. ஹலோ,
என்ன பண்ணு என்ன பண்ணீங்க?
நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன்.
சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு விடுங்க. லைக் லைக்கு போட்டு கமெண்ட் தெரிவிங்க. வாடா இங்கே இத்தனை பேர் வந்துட்டாங்க வர்றா, இங்கே வாடா.
அக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
அக்காலாம் கரெக்டாக தான் சொல்லுது, வாடா நீ. அக்காவுக்கு சொல்லித்தராரா நீ. லைக் போட்டு விடுங்க. என்ன ஊர் என்ன ஊரு கமெண்ட் தெரிவிங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏய் காலடு இங்கே வா, பேசு. ஹலோ ஹாய்,
வரலன்னா போ. வர வரட்டு.
யார் இருக்கீங்க? லைவ் பண்ணுங்க.
டேய்
ஏய் வைடா, கால் எடுக்கிறேன். குர்ரா கிளிப்பு தலையில் போகிறத,
நான் அக்காவுக்கு யாரும் அக்கா கட்டி போடுவாங்க.
தலையில் போகிறத குர்ரா. லைவ் போடும்போது இந்த மாதிரி சேட்டெல்லாம் பண்ணக்கூடாது. கொடு. என்ன நவுறா, கால் நவுத்துறா, கால் நவுத்துறானா இப்போ
ஆ ஆ
சொல்லிட்டே இருக்கும். கால் மேலே வச்சுட்டு இருக்க அக்கா நீ. ஏய் ஹலோ ஹாய், சாப்பிட்டாச்சுங்களா? வாங்க பேசலாம். என்ன பண்ணுறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போட்டுவிடுங்க. கமெண்டில் தெரியுங்க லைக் போட்டுன்ட்டு என்ன ஊர் என்ன பேர் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னம்மா பண்ணுற? என்ன பண்ண?
என்ன இல்லை.
என்ன என்னாச்சு? பல்லு முன்னாடியே பல்லு ச கை சப்பி சப்பி பல்லு கோணையா போச்சு பார்த்தியா? ஐயோ உட்காரு. சொல்லு, நீ சொல்லு, நான் சொல்ல, நீ சொல்லு.
என்ன பண்ணீங்க? சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஆமாம், அது போக அதுக்கு இது பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஐயோ ஹலோ ஹாய், யார் இன்னும் ஒருத்தவங்களும் கமெண்ட் பண்ணலை? இதுதான் இத்தனை பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணாதானே தெரியும் யார் இருக்கீங்க என்னன்னு. என்ன அப்புறம் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் ஆயிடுச்சா?
மீனா மூக்கு சளி சீமிக்கிறேன்.
என்னது ஜூஸு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டா இப்படி தான் மூக்கு விழுவோம். ஒன்றா கேட்கறது கிடையாது.
மீனான ஜூஸ் வாங்கி கொடுத்தேன்.
நீ கேட்டால் வாங்கி தராமல் என்ன பண்ணுவாங்க? சுரேஷ் ஏவா சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க.
ஒன்றதான் கேட்குறாங்க, சாப்பிட்டாச்சா பாப்பான்னு.
நான் சாப்பிட்டேன்.
சுரேஷ் ஏ சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்கள் என்ன ஊர் சுரேஷ் ப்ரோ? நீங்கள் என்ன ஊர்? ஐயோ வேணாமா, அசிங்கமாக இருக்குமா.
பாத்தீங்க,
பாரு, பேசுமா நீ மாவள, அசிங்கமாக இருக்கு, பேசுமா. சாப்பிட்டாச்சுங்களா அங்கிள்னு வந்தவங்களுக்கு நீங்கள் பேசுமா, விளையாடாத, அப்படியே பேசு. சண்டா வச்சா நீ உக்காருன்னா.
நீங்க பார்க்க இப்படின்னு
ஆ சரி பேசு அப்படியே. சாப்பிட்டாச்சுங்களா?
சாப்பிட்டேன்.
திருவண்ணாமலை நம்ம ஏரியாக்காரரு. திருவண்ணாமலை நம்ம ஏரியாக்காரர் தான் திருவண்ணாமலை. நான் என் பேர் சுரேஷ் தான். என்ன ப்ரோ பண்ணுறீங்க சுரேஷ்? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சுங்க? நீங்களா சாப்பிட்டீங்களா? அவர் சாப்பிட்டேன்னா இப்போ தான் போட்டார். சாரி ப்ரோ, லைக் போட்டு விடுங்க ப்ரோ, லைக்கு சுரேஷ். நம்ம வீடியோ பா நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. ஆ வா இண்டி ஓ டூ ஓ பார்த்து வண்டி ஓட்டுறேன், பார்த்து ஓட்டுங்க. ஐயோ ஐயோ லைவ் பார்த்துட்டு நீங்கள் பண்ணு வண்டி லைவ் உஷாராக ஓட்டுங்க. ஆமாம், என்ன தேசிய லைக்குன்னா இப்படி இருக்கும் பாருங்க, மேலே மேலே இந்த கேமரா கிட்ட இங்கே இருக்கும் பாருங்க, டாட்டு டாட்டு மேலே இந்த கேமரா கிட்ட இருக்கு பாருங்க, கேமரா கிட்ட இப்படி இங்கே இருக்கும் பாருங்க, அது லைக் போட்டு விடுங்க.
மேல மேல மூணு டாக்டர் இருக்குல்ல, அதான்
அப்புறம் இது போட்டிருக்கேன் ப்ரோ, பார்த்து வண்டி ஓட்டுங்க.
நான் கீழே போட்டிருக்காங்க.
என்ன சுரேஷுங்க, பார்த்து வண்டி ஓட்டுங்க. அதுக்கப்புறம் ஹாய் ப்ரோ, எந்த ஊர்? எந்த ஊர் நீ, என்ன வேலை? நான் திருப்பூர் ப்ரோ, திருப்பூர்
திருப்பூர். ஆ,
திருப்பூர். ம் அவர் போட்டிருக்காரு. பாப்பா பேச சொல்லுங்க. நீ பேசணுமா? ஆ லைக் போட்டிருக்கீங்க, thank you bro, thank you சொல்லு.
என்னோட வேலை thank you uncle, thank you uncle.
Thank you uncle, thank you uncle.
என்னோட என்னோட வேலை பேர் சொல்லல.
என்ன பண்ணுறீங்க அங்கிள்? ஐ ஏன்னா அவங்க நம்மளை கேட்குறாங்க. நான் தான் திருப்பூரில் இருக்கேனே, மல்லிகடையில் வேலை பார்க்குறேன் ஜி.
மல்லி கலர்ல வேலை பார்த்து வேற கலரு, வேற கடை, வேற கடை, வேற கடை, வேற
இரு இரு இரு, லைக் போட்டாச்சு, லைக் போட்டாச்சு, வந்துருச்சு வந்துருச்சு ப்ரோ, வந்துருச்சு. லைக் போட்டுங்க அப்படியே எல்லாரும் பார்த்து கமெண்ட் தெரிவிங்க. அவர் பேர் என்னது? த தங்கவேல். லைக் போட்டிங்களா ப்ரோ? தங்கவேல் லைக் போட்டிங்களா? லைக் போட்டிங்களா தங்கவேல்?
தண்ணி.
சுரேஷ் ஜி போட்டாரு.
ஆ அவர் போட்டிருக்கார், நான் சேலம் வேலை ஒர்க்கிங் சேலம்.
தண்ணி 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 வேணும்.
சேலம் நான் சேலம் திருவண்ணாமலை பக்கம், இது திரு கள்ளக்குறிச்சி. நாங்கள் வந்து தான் சேலம் வந்து தான் இங்கே திருப்பூருக்கு வருவோம். ஆமாம் ஆமாம், திருப்பூரில் தான் ஒர்க் பண்ணுறோம். லைக் நீங்களும் போட்டிங்களா ப்ரோ? நீங்களும் போட்டிங்க போல். அவர் போட்டிருக்காரு பாரு, பாப்பாவுக்கு தூங்க தூக்கம் வரு வந்துருதா? நீங்கள் ஏழு மணிக்கு லைவ் ஆறு மணி வாங்க. ஏழு மணிக்கு தான் போகலாண்ணா. ஏழு மணிக்கு இப்போ இன்றைக்கி போட்டோம், ஏழரை மணி என்னமோ.
தண்ணி தண்ணி குடிச்சிட்டு
ரெண்டு டைம் இப்போ நைட்டுக்கு ஒன்று, மொதல் ஈவினிங்னு ஒன்று போட்டிருந்தோம். ரெண்டு டைம் போட்டிருந்தோம் சுரேஷ்ஜி. இன்றைக்கி நான் லீவ் போட்டிருந்தனால போட்டாச்சு லைவ் ரெண்டு டைமு. நாளையிலேருந்து ஒரு டைமு நைட்டுக்கு ஒரு டைம் பத்து மணிலேருந்து பத்து பத்தரைலேருந்து ஆரம்பிச்சிருவேன். மத்தியானம் லன்ச் டைமில் வந்து ஆரம்பிப்பேன். வேலை இல்லைன்னா சாப்பாடு டைமு கொஞ்சம் எதனா வேலை கிடச்சுன்னா போய் செய்வேன். அப்படி. ஆ நான் லைக் போட்டாச்சு. நான் அப்பயே சொல்லிட்டேன் நீங்கள் லைக் போட்டிங்கன்னு. தங்கவேலுஜி நீங்கள் அப்பயே லைக் போட்டிங்கன்னு நான் பார்த்துட்டேன் நான்.
நீனா இங்க சொரிஞ்சோடு.
ஆமாம், நீங்கள் சேலத்தில் இருக்கீங்களா?
நைனா நைனா இங்க சொரிஞ்சோடு.
ம் சரிம்மா சரிம்மா. ஓகே, நீ பேசுமா, நீ பேசு, நீ தான் ஒன்றா தான் பேச சொன்னாங்க, நீ பேசு. அப்புறம் யாரும் லைக் போடாதவங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொன்று சுரேஷ்ஜி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெரிய வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் சுரேஷ்ஜி. ஆ பாப்பா என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க பாப்பா. சொல்லு.
நானா நானே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
ஓய், ஏ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இல்லை, இருவ என்ன படிக்கிறேன்னு கூட தெரியலையே கவர்மெண்ட் ஸ்கூலில். ஐயோ, இதென்னம்மா நீ லைவ் போகிறத மட்டும் பேசுகிற, படிப்பு உனக்கு என்ன? நானும் சேனல் ஓ இப்போ ஓப்பன் பண்ணி என்றேன் பண்ணுகின்றேன் அப்படின்றாரு. Thank you thank you uncle சொல்லு.
Thank you uncle.
Thank you. அவரு பாரு. ஆ நாள் ஆ போய் தூங்கு போ, நான் பார்த்துக்கிறேன்.
Good night.
Ah good night. இங்கே வா, நல்லா சொல்லிட்டு போ, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
Good night.
Good night. நம்ம சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க அங்கிள்னு சொல்லிட்டு போ.
Night uncle. எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நல்ல ஷார்ட் வீடியோ போட்டுங்க போடுங்க. கதை உங்கள் வீட்டிலே எல்லாம் நடிங்க, சூப்பர் இருக்கு, சூப்பராக இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்மளை எல்லாரையும் நடிக்க சொல்கிறாங்க நம்ம வீட்டில் இருந்து. எடு எடு, நீ குட் நைட் சொல்லிட்டு போய் படுப்போம், உனக்கு தூக்கம் வருதுன்னு இல்லை, போ போம்மா. ஹலோ ஜி, இப்போ நம்மளது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய வீடியோலாம் போட்டிருக்கோம், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ தெரிஞ்ச மாதிரி இதுக்கு மேலே நல்ல வீடியோ போடலாம். கொஞ்சம் வேலையெல்லாம் விட்டு அதனால தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா போட்டுருவேன் நான். என்னென்ன ஸ்டாண்டெல்லாம் வாங்கணும் கொஞ்சம், அதனால தான் ஒன்றும் போட முடியல. நல்ல முறையாக இன்னும் வீடியோலாம் எங்கெங்கேயோ வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன் வீடியோலாம். பசங்களாம் பிடிச்சி பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டாண்ட் இது என்னது சொல்கிறது, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளுக்கு. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் ஒரு வீடியோவில் கமெண்ட்லாம் போடுங்க. எப்படி பண்ணால் இப்படி பண்ணால் நல்லா இருக்கும்ன்ட்டு உங்கள் கமெண்ட் தெரிவிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோ பண்ணலாம். ஏதோ செலவு கம்மியானதாக போடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணிக்கிறேன். ஏதோ என் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஓட்டிக்குவேன். நீங்கள் எதுக்கு எதுக்கும் கவலைப்பட கவலை வேண்டாம். ஆ வாங்க, இது ராஜேஸ்வரியா? ராஜேஸ்வரி ராஜேஸ்வரி இனிய இரவு வணக்கம். ஆ வாங்க வாங்கக்கா, வாங்கம்மா வாங்க. அப்படியே லைக் போட்டு விட்ருமா, பேசுங்கம்மா. லைக் லைக் இப்படி இருக்கும் பாருங்க, மேலே அந்த கேமரா கிட்ட இருக்கும் பாருங்க, மேலே கேமரா கிட்ட லைக் இப்படி போட்டு விடுங்க. மூணு டாட் இருக்கும் பாருங்க. அப்படியே உங்களுக்கு எப்படி வருது, உங்கள் ஃபோனில் எப்படி வருது தெரில. லைக் போட்டு போட்டுன்னு கமெண்ட் தெரிவிங்க. உங்களுடைய தி திறமையை வீடியோவை கொண்டு வந்து தாரு உங்கள் தாருங்கள். வீடியோவுக்கு திறமையை கொண்டு தாருங்கள். ஓகே ஓகே, தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. லைக் போட்டீங்க போல, தேங்க்யூம்மா. அடுத்து என்ன போட்டிருக்காங்க? Krishna Krishna K G F Kishore, hi bro, வா இந்த வந்த டு லம் தளம் வந்துட்டேன். என்ன வந்துட்டேன்னு சொல்கிறீங்களா என்னன்னு புரியல. ராஜேஸ்வரி அம்மா, உங்களுக்கு உங் உங்களுக்கான வெற்றியை பாதை நீ நீ தெரிவிக்கும் வெற்றியை தெரிவிக்குமா? ஓகே ஓகேம்மா, தேங்க்யூம்மா. உங்களுக்கு லைக்கு போட்டாச்சு. நான் தான் அப்பயே சொல்லிட்டேனே, நீங்கள் வந்தவொடனே லைக் போட்டிங்கன்னு நான் உங்களை சொல்லிட்டேம்மா. கிஷோர் அப்படியே லைக் போட்டு விடுங்க. கிஷோர் லைவ்ல யார் யார் இருக்கீங்க? கிஷோர் கேட்குங்களா? லைக் போட்டு அப்படியே பேசுங்க கிஷோர்.
ஹாய் கிஷோர், சாப்பிட்டு சாப்பிட்டு இல்லைங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு கிஷோர். லைக்குனா மேலே இப்படி இருக்கும் பாருங்க, மேலே டாட்டில் மேலே இந்த கேமரா கிட்ட இருக்கு பாருங்க, அதை லைக் போட்டு விடுங்க. ஹார்ட் போட்டுருக்கீங்க, thank you thank you thank you Kishore. Krishna Krishna Kishore K G F Kishore சாப்பிட்டாச்சுங்களா? ஆ சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு. ஆ thank you thank you thank you Kishore. ஏய் சானு வந்துட்டார், உங்கள் இவர் ஃப்ரெண்டு பேசி உங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டு பாரு, அவர் மட்டும் குட் நைட் சொல்லிட்டு போ. ஹாய் ஹாய் தலை வணக்கம், வாங்க வாங்க சானு. அடுத்தது என்னது, என்ன பேர்?
Uncle night.
Good night good night. உங்க தேசிகா குட் நைட் சொல்லிட்டு படுக்கிறா பாருங்க. ஆ என்ன எனக்கு தூக்கம் வருது. சரி சரிங்க, பாய் பாய். இவ்வளோ நேரம் கோஆப்ரேட் பண்ணது பெரிய விஷயம் தான் இந்த டைமில். சரிங்க, இது என்ன போட்டிருக்கேன், த தங்கவேல், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோலாம் போட்டிருக்கோம், பசங்க ஃப்ராங்க் வீடியோ போட்டிருக்கேன், டிவிக்கு இருக்குது சொல்கிறான் பையன் டிப்ஸு, அதை பற்றி நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். தங்கவேலுங்க thank you. போய் தூங்க, நீங்கள் குட் நைட் சொல்லி தூங்குங்க பாவம். இவ்வளோ நேரம் பேசுறது பெரிய விஷயந்தான். டைம் மொத்தம் தூங்க நேரத்தோடு தூங்கிடுவாங்க. Hello hi, hello thank you best, hello the best. Like போட்டிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? தங்கல்ஜி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சேனலை? சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளுக்கு. மேலும் நம்ம சேனல் வளரணுன்ட்டு கமெண்ட் தெரிவிங்க அப்பப்போ. தங்கவேல்ஜி லைவ்ல இருக்கீங்களா? தங்கவேல்ஜி லைவ்ல இருக்கீங்களா? சானு லைனில் இருக்கீங்களா? லைவ்ல ஒரு கமெண்ட் தெரிவிங்க லைவ்ல இருந்தா. யார் இருக்கீங்க லைவ்ல? தங்கவேல்ஜி குட்டி குட்டி சிம்மை பிளாக் பாய் பிளாக் பாய் நான் நான் இந்த நான் தான் bro. Kishore Krishna K G F Kishore. Oh okay okay bro, okay, thank you thank you bro. Like போட்டிங்களா bro? Like like Krishna Kishore like போட்டிங்களா bro? Like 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 போட்டிங்களா ப்ரோ? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? Okay, thank you bro, thank you thank you thank you bro. Like போடுங்க, <laughs> thank you thank you bro. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க ப்ரோ, சப்போர்ட் பண்ணுங்க. கிருஷ்ணா கிஷோர் கேஜிஎஃப் கிஷோர் சப்போர்ட் பண்ணுங்க நம்மளுக்கு, நம்ம சேனலை பார்த்து. Black boy black boy super super. குட்டி ஹலோ ஹாய், யார் இருக்கீங்க லைவ்ல? கமெண்ட் தெரிவிங்க. ஹலோ ஹாய், சாப்பிட்டாச்சா கிஷோர்? கிருஷ்ணா கிஷோர் சாப்பிட்டீங்களா
அந்த அக்கா எல்லாம் ஃபோன் பண்ணி எனக்கு
ப்ரோ? சாப்பிட்டீங்களா ப்ரோ?
மறுபடியும் அவன் என்ன பண்ணான், அப்படி இப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. நான் பார்க்கவே இல்லை. இப்போ நான் ஃபோன் பண்ணி கேட்டேன்னா ஃபோன் பண்ணி ஆமாம், எல்லாம் சண்டை கட்டினா பேச பேச அப்புறம் அவனுக்கு சப்போர்ட் இருந்தாங்க. என்ன ஏன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா வேற எவனா இருந்தா கூட ஃபோன் பண்ணி இல்லை, அவன் வேற எவனா இருந்தா கூட நான் ஃபோன் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டாங்க. மனுஷன் சப்போர்ட் பண்ணுங்க. அது அது எதுக்கு அது கிழவி நல்லா
யார் இருக்கீங்க ப்ரோ லைவ்ல?
எதுக்கு வந்து வாங்கிட்டு போகிறதா அந்த கிழவி நேற்று எப்படி ஹாஸ்பிட்டல் போனாங்க யாருக்கு வாசலே கடை இல்லை.
உங்ககிட்டயே அதை கேட்டு வருது. அது சாயங்காலம் சாப்பிடலையா நேரம் பாரு. ஆ சாயந்தரம் தான் எடுத்துட்டு வந்தாங்களாம்மா. நாளைக்கு எடுத்தாங்க. அதனால பசி ஓட மாட்டாங்க. சாதம் இல்லையே, அவனும் இல்லையே. கிளம்பி கூட வந்துருவேன். சரி அதுவும் சொல்லிச்சு சாதம் சாப்பிடணும் சொல்ல
ஹலோ ஹாய்,
சாதம்
யார் இருக்கீங்க லைவ்ல? இத்தனை பேர் இருக்கீங்க. கமெண்ட் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் போட்டு விடுங்க. யாருன்னு கமெண்ட் தெரிவிங்க. லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளுக்கு, நம்ம சேனலை.
அன்னைக்கு வந்தப்ப அவங்க போவாங்க போறீங்க. மறுபடியும் வந்தா இப்போ ஏதோ வந்து வேணாம்னு
K G F Kishore, Krishna Kishore K G F. சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன பண்ணுறீங்க?
இங்க அதை விட நோவு,
Black boys, black boy.
இங்க அதிகமான நோவு. இப்ப அதை விட நம்பியா நம்ம தாழ வெளியில தான் போக மாட்டேங்குது. நானும் புதுசா நானும் பகவானும் புதுசா போகணும். நீங்க எப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டீங்க, போயிட்டு வர முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆ
Hello hi, யார் இருக்கீங்க லைவ்ல? ஓ black boy, black boy boy <laughs> like பண்ணிட்டீங்களா?
என்ன கறி சாப்பிடுற?
லைக் போட்டிங்களா bro? Krishna K G F Kishore like போட்டிங்களா? லைக்கு லைக் லைக் போட்டிங்களா?
ஆம்பளை மாதிரி பேசினா உட்காந்து உட்காந்து மூடிட்டு உட்காந்துறான். இந்த மாதிரி ஆம்பளை பேசினா பின்ன எவ்வளோ கதவை திறந்து கேக்குதா? நீ கேட்கற பொண்ணு அந்த ஆம்பளை கேட்டானே அப்படிதான் கதவை கதவை திறந்து எனக்கு நீ வந்து நிலமை நாளைக்கு உனக்கு வராதா? நீ அந்த மாதிரி கேட்கறது நீ எந்த எதுல இருந்த
ஹலோ ஹாய், யார் இருக்கீங்க லைவ்ல? சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போட்டு விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்ப ஏதோ வந்து ஏதோ போச்சு, ஏதோ ஒன்று ஆச்சு.
கிஷோர், கிருஷ்ணா கிஷோர்,
அப்ப உனக்கு தூக்கம்
கிருஷ்ணா கிஷோர், கிருஷ்ணா கேஜிஎஃப் கிஷோர். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ.
கேட்காம
சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன பண்ணுறீங்க?
அது கேள்வி என்ன அது கூட தண்ணி இல்லாத போனதுனால அவங்க பேசுறாங்க. அப்புறம் போயிட்டு நாங்கள் வந்து எல்லாருமே வாங்க வாங்க போனோம். பாத்ரூம் போனோம் வந்து அவங்க இப்பெல்லாம் கொடாதீங்க, இப்போ உங்க பத்தி நீங்க தெரியுங்க.
Hello hi,
ஆமா, அது எப்பயோ நான் நீங்க பார்க்கலாம்.
hello hi.
அது எங்களுக்கு தெரியல.
லைவில் யார் யார் இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
அதுதான் அப்படி
சரி, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
அடுத்தடுத்து
சப்போர்ட் பண்ண பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்க உள்ளவங்களுக்கும் நன்றி நன்றி, வணக்கம். இனிய இரவு அனைவருக்கும். நம்ம வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் மேலும் பார்க்குறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவரும் உங்களுடைய ஆதரவை பெறுகிறேன். வணக்கம் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Okay, good.
அதனால.